ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் கார்த்திகை திருநக்ஷத்திரம், திருமங்கையாழ்வார் வாழி திருநாமம். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் ஒன் குறையலோர் காவலோன் வாழியே, நலந்திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இலங்கு எழுகூற்றிருக்கை இருமடலீந்தான் வாழியே, இம்மூன்றில் 227 வாழியே, வலந்திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே. திருமங்கையாழ்வார் வடிவழகு. அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் ஓமென்ன வாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெற்றியும் நெறிந்த புருவமும் சுருண்ட குழலும் வடித்த காதும் அசைந்த காதுகாப்பும் தாழ்ந்த செவியும் செறிந்த கழுத்தும் அகன்ற மார்பும் திரண்ட தோளும் நெளிந்த முதுகும் குவிந்த இடையும் அல்லிக்கயிறும் அழுந்திய சீராவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிமாலையும் தளிருமெளிருமாய் நிற்கிற நிலையும் சாத்திய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளினையும் குந்தியிட்ட கணைக்காலும் குளிர வைத்த திருவடி மலரும் வாய்த்த மணங்கொல்லையும் வயலாளி மணவாளனும் வாடினேன் வாடியன்னு வாழ்வித்தருளிய நீலக்கலிகன்னி மருவலர்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் மங்கை மன்னனான வடிவே. உரைகழித்த வாழையொத்த விழிமடந்தை மாதர் மேல் உருக வைத்த மனமொழித்திவ்வுலகளந்த நம்பி மேல் குறையை வைத்து மடலெடுத்த குறையலாளி திருமணங்கொல்லை தன்னில் வழிபறித்த குத்தமத்த செங்கையான் மறையுரைத்த மந்திரத்தை மாலுரைக்க அவன் முனே மடியொடுக்கி மனமடக்கி வாய்ப்புதைத்து ஒன்னலார் கரைகுளித்த வேலணைத்து நின்னவிந்த நிலைமை என் கண்ணை விட்டகன்றிடாது கலிய நாணை ஆணையே. காதும் சொரிமுத்தும் கையும் கதிர்வேலும் தாது புனை தாளினையும் தனிச்சிலம்பும் நீதி புனை தென்னாலி நாடன் திருவழகைப் போல என்னாணை ஒப்பாரில்லையே. வேலணைத்த மார்பும் விளங்கு திருவெட்டெழுத்தை மாலுரைக்க தாழ்த்த வலச்செவியும் தாளினினைத் தண்டையும் தார்க்கலியன் அன்முகமும் கண்டு களிக்குமென் கண். இதுவோ திருவரசு இதுவோ திருமணங்கொல்லை இதுவோ எழிலாழி என்னுமோர் இதுவோ தான் வெட்டும் கலியன் வெருட்டி நெடுமாலை எட்டெழுத்தும் பறித்த விடம். ஐயன் அருள் மாரிக்கலை ஆய்ந்துரைத்தான் வாழியே அந்துகிலும் சீராவும் அணியுமறை வாழியே மையிலகு வேலணைத்த வண்மை மிக வாழியே மாறாமல் அஞ்சலி செய் மலர்க்கரங்கள் வாழியே செய்ய கலன் உடன் அலங்கல் சேர் மார்பும் வாழியே தின்புயமும் பணியமர்ந்த திருக்கழுத்தும் வாழியே மையல் செய்யும் முகமுறுவல் மலர்க்கண்கள் வாழியே மன்னு முடித்தொப்பாரம் வலயமுடன் வாழியே. சுவாமி உய்யக்கொண்டார் வாழி திருநாமம். வாலவெய்யோன் தனை வென்ற வடிவழகன் வாழியே மால் மணக்கால் நம்பி தொழும் மலர்ப்பதத்தோன் வாழியே சீலமிகு நாதமுனி சீருரைப்போன் வாழியே சித்திரையில் கார்த்திகை நாள் சிறக்க வந்தோன் வாழியே நாலிரண்டும் ஐயைந்தும் நமக்குரைத்தான் வாழியே நாலெட்டின் உட்பொருளை நடத்தினான் வாழியே மாலரங்க மணவாளர் வளமுரைப்போன் வாழியே வையமொய்யக் கொண்டவர்தாள் வையகத்தில் வாழியே. சுவாமி நம்பிள்ளை வாழி திருநாமம். தேமருவும் செங்கமலத் திருத்தாள்கள் வாழியே திருவரையில் பட்டாடை சேர்மருங்கும் வாழியே தாமமணி வடமார்வும் புரிநூலும் வாழியே தாமரைக்கை இணையழகும் தடம்புயமும் வாழியே பாமருவும் தமிழ் வேதம் பயில் பவழம் வாழியே பாடியத்தின் பொருள் தன்னைப் பகர்நாவும் வாழியே நாமனுதல் மதிமுகமும் திருமுடியும் வாழியே நம்பிள்ளை வடிவழகும் நாடோறும் வாழியே காதலுடன் நஞ்சீயர் கழல் தொழுவோன் வாழியே கார்த்திகை கார்த்திகை உதித்த கலிகன்னி வாழியே போதமுடன் ஆழ்வார் சொற்பொருளுரைப்போன் வாழியே பூதூரான் பாடியத்தை புகழுமவன் வாழியே மாதகவால் எவ்வுயிர்க்கும் வாழ்வளித்தான் வாழியே. மதிளரங்கரோலக்கம் வளர்த்திட்டான் வாழியே. நாதமுனி ஆளவந்தார் நலம் புகழ்வோன் வாழியே. நம்பிள்ளை திருவடிகள் நாடோறும் வாழியே. மணவாள மாமுனிகளின் பூர்வாசிரம பௌத்திரரான ஜீயர் நாயனார் வாழி திருநாமம். சீராரும் வரமுனிவன் செழுங்குலத்தோன் வாழியே. சித்திரையில் கார்த்திகை நாள் சிறக்க வந்தோன் வாழியே. பாராரும் எதிராசன் பதம் பணிவோன் வாழியே. பாடியத்தின் உட்பொருளை பகருமவன் வாழியே. ஆரம் சூழ் குருகைதனில் அவதரித்தோன் வாழியே. ஆழ்வார்கள் கலைப்பொருளை ஆய்ந்துரைப்போன் வாழியே. வரதகுரு கருணையினால் வாழ்வுடையோன் வாழியே. வான் சீர்நயினார் மலர்ப்பதங்கள் வாழியே. பாகவதர் வாழ பராங்குசந்தன் சீர்வாழ தாமுடன் வந்தணைந்தோன் தாம் வாழ போதமிகு தென்னரங்கம் வாழ சீர்நயினார் இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.